Mahanadhi சீரியலில் பெட்டி படுக்கை எல்லாத்தையுமே தூக்கிக்கிட்டு காவேரியோட வீட்டுக்கு போன விஜய். ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான எபிசோடில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். ஸோ சாரதா கிட்ட தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த காவேரி சொல்கிறாங்க. இதை கேட்டு மொத்த குடும்பமே அதிர்ச்சியான நிலையில் சாரதா இனி இதை வச்சு பணத்துக்காக ஆசைப்பட்டு இந்த மாதிரியான காரியத்தை பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி நம்ம குடும்பத்து மேலே தானே மொத்த பழியுமே தூக்கி போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி கவலையோட பேசுகிறாங்க. அதுக்கு காவேரி ஆறுதல் சொன்ன நிலையில் சாரதா அந்த தம்பி விஜயை வர சொல்லு, நான் அவர்கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே காவேரி விஜய்க்கு வாய்ஸ் மெசேஜில் இந்த தகவலை சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் சந்தோஷத்தில் விஜய் வீட்டுக்கு வராரு. அப்படி வரும்போது பாட்டியும் சித்தியும் சேர்ந்து காவேரி கிட்ட சொன்ன விஷயத்தையும் விவாகரத்து கேட்டதையும் தெரிஞ்சுக்கிறாரு. உடனே பாட்டிக்கிட்ட போயிட்டு சண்டை போட்டு இனி நான் இங்கே இருக்க போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி தன்னுடைய பெட்டி படுக்கை எல்லாத்தையுமே தூக்கிக்கிட்டு காவேரியோட வீட்டுக்கு விஜய் கிளம்பிடுவார். அங்கே போனதுமே சாரதா அந்த ஒப்பந்தத்தின்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி ஒரு குழந்தை கொடுத்தது நியாயமா அப்படிங்கிற மாதிரி விஜய் கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் கொடுத்த பதில் என்ன அப்படின்னா, நாங்கள் மனசார கணவன் மனைவியாக வாழ ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் இந்த குழந்தையே எங்களுக்கு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரியும், அதனால் எங்களுக்குள்ள எல்லா பந்தமும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சாரதாவுக்கு புரிய வச்சு அங்கே தங்குறதுக்குமே தயாராகிட்டாரு. ஸோ அந்த வகையில் சாரதாவும் பாட்டி சித்தி கோபம் குறையிற வரைக்குமே விஜய் இங்கேயே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சம்மதத்தையுமே கொடுத்துட போகிறாங்க. ஸோ இனிமே அதுதான் அப்கமிங்கில் நடக்க போகுது. ஸோ அது நடக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.